பாட்டாளி மக்கள் கட்சின் என்ன ஒரு பாட்டாளி ஹிந்தி பாட்டாளியா தெலுங்கு பாட்டாளியா இல்ல எந்த ஒரு பாட்டாளியும் நானு தமிழ் பாட்டாளி கட்சின்னு வைக்க தமிழர் பாட்டாளி கட்சி வைக்க வேண்டியது தானே எல்லாருக்கும் பொது மாதிரி வச்சுட்டீங்க தமிழர் பாட்டாளியில் இருந்தா நான் வரேன்னு சொல்லி பேசுவாங்க நான் ஏன் கேட்கிறேன்னா நீ எது ஒன்றும் எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது நம்ம தமிழில் ஒரு அடையாளம் இல்லைன்னா அப்புறம் என்ன தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எனக்கு பத்திலூடா நான் என்ன பேசுறேன் தெரியுமா நீங்க வந்து தெற்கு மாவட்ட வட மாவட்டம் மாவட்டங்களில் வளமா இருக்கீங்க தமிழ பேரு வரும் சொல்லிட்டு ரொம்ப போராடுறீங்க நான் வரவே வரவேற்கிறேன் அங்க ஒரு மாரவாடி வந்தது யாரும் திருவண்ணாமலையில ஒரு எம்எல்ஏ மாரவாடி இங்க ஏதோ உக்கன் சம்பந்தம் ஒரு மாரவாடி எங்க மதுரா இந்த பெல்ட் வந்து நம்ம வன்னியர் பெல்ட்னு இருக்கீங்களே அவன் ரெண்டு பேரும் பெல்ட் எடுத்து அடிச்சிருந்தா ஓடி போயிருப்பாள் இந்த பெல்ட் நான் அவர் கேட்டா உங்க பெல்ட்ல வந்து ரெண்டு மாரவாடி வந்து எம்எல்ஏ ஆயிருக்கிறான் அதை கேட்க முடியல அப்புறம் என்னத்த நீங்க போய் கேட்க போறீங்கன்னு போது எம்பா இவனை கூட்டணும் என்ற மாதிரி ஆயிடுச்சு அவனுக்கு நான் சொல்ல வரதுனா கொள்கை கோட்பாட்டுல தெளிவா இருக்கணும் அதாவது சில கொடி வச்சிருப்பான் எந்த கட்சிக்கும் ஜாயின் பண்ண மாதிரி சில கொடி எல்லாருக்கும் ஒத்து போற மாதிரி சில துண்டு எந்த கட்சிக்கு போனாலும் இது நம்ம கட்சி அந்த மாதிரி சில கலை அப்படி இருக்க கூடாது சொன்னா உறுதியா அதுல இருந்தோம்னா என்னைக்கா ஒரு நாளைக்கு ஜெயிப்போம் அப்படிதான் காமராஜர் ஜெயிச்சாரு இருந்து ஒரு காமராஜ் புரியுதுங்களா அவர் காலத்துல தமிழ்நாட்டு வளர்ச்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தினார் நம்மடா அது சமுதாயம் பற்று வரவேற்கிறேன் ஆனா நெத்தில போறதான் இடுப்புல போறதான் போறதான் அப்படி இன்னும் சொல்லக்கூடாது வன்னியர்ன்றது நாம தப்பு தப்பு இல்லை சத்திரிய வன்னியர் அப்படின்னா ஒரு சூத்திரம் இருக்கிறான்னு அர்த்தம் நான் மறுபடியும் சொல்றேன் என் மனைவி பத்தினு சொ தப்பே கிடையாது இந்த திருவிளையே என் பொண்டாட்டி தான் பத்தினா அத்தினி பேரும் செருப்பால் அடிப்பான் நல்ல தேர்ச்சிக்கா என் மனைவி த பத்தினி சொல்லி எனக்கு உரிமை இருக்குது ஆனா இந்த திருவிழையே என் பொண்டாட்டி தான் பத்தினா அதுக்கு விழா கொண்டா என்ன

இயக்குனர் விசேகர் அவர்களை உரை நிகழ்த்த அன்போடு அழைக்கிறேன் பழைய ஆண்ட மாபீரன் திரைப்படத்தினுடைய விழாவிற்கு வருகிற அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அனந்த் பாண்டியன் அவர்களுக்கும் இயக்குனர் பேரரசு மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களும் குறிப்பா பத்திரிக்கையாளர்கள் ஊடக நண்பர்களுக்கு நன்றி இந்த ஊடக நண்பர்களும் பத்திரிக்கையாளர்கள் தான் உண்மையான போட்டி நம்மள நம்மளை பூஸ் பண்ண நம்மள ஆள் பாதி ஆடை பாதி எடுத்துட்டா மட்டும் பாடாது அது எல்லா மக்கள்கிட்டும் கொண்டு போய் சேர்றதுக்கு அவங்க தான் இனிமேல் அடுத்த முதலாளி அவங்க தான் என்னெல்லாம் பத்திரிகையாளர்கள் தான் தூக்கி விட்டாங்க ஓஹோன்னு தள்ளி விட்டாங்க ரொம்ப இல்லை சுந்தரராஜன் போன்ற அவங்களாம் அது மாதிரி நீ நினைச்சா ஐம்பது பர்சன்ட் நூறு பர்சன்ட் ஆகிடலாம் அந்த வகையில் முதல்ல அவங்களுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன் இங்கே பேசும்பொழுது தயாரிப்பாளர் ஒருத்தர் பேசினாரு ஒரு கூட்டு முயற்சின்னு சொன்னார் நான் கோடி வாழ்ந்தால் கோடி நன்மை படம் பேர் பேச்சும் தெரியுமா ஒன்னா இருக்க கத்துக்கு ஏன் வச்சு தெரியுமா திருப்பி திருப்பி அதிகம் ஏன்னு சொல்றேன்னா சொந்த பந்தவனும் ஒன்னா இருக்க மாட்டான் பாதியில சண்டை போட்டு போயிடுறான் தமிழ்நாட்டில் எங்க போனாலும் பாத்தீங்கன்னா ஏதாவது சமுதாய உணர்வு இருக்கிற தப்பு இல்லை இருக்கணும் இல்லைன்னா நீ எப்படி தமிழன் நான் கண்டுபிடிக்கிறது சமுதாய உணர்வு கண்டிப்பா இருக்கணும் சமுதாயம் வேற ஜாதி வேற நான் மறுபடியும் சொல்கிறேன் சமுதாயம் என்பது வேற ஜாதி என்பது சமுதாயம்னு என்னன்னா நான் யார் தெரியுமா எங்கள் அப்பா யார் தெரியுமா என் பாட்ட யார் தெரியுமா இந்த மண்ணில் இவன் தான் இதை கட்டினான்னு சொல்றது சமுதாயம் சாதின்றது என்ன தெரியுமா இவனோட நான் ஆளு என்னென்ன இவனுக்கு கும்பிச்சிக்க சொல்றது சாதி தமிழ்நாட்டை அழித்து விடும் சமுதாயம் தமிழ்நாட்டை வாழ வைக்கும் சமுதாய உணர்வு தேவை இல்லை நீ தமிழ் கண்டுபிடிக்க முடியாதுல்ல அதனால் ஒரு சமுதாய உணர்வோடு தான் தம்பி இப்போ இது பல பேர் ஒன்னா சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா நான் கூட நாலஞ்சு பேர் தான் கூட்டு முயற்சியில் தான் படம் எடுத்தேன் அதில் என்னன்னா ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு பையன் என்ன பண்ண ஒரு பைக் கேட்பான் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் எடுத்து இருக்காங்க இன்னும் இதுக்குள்ளே உனக்கு பைக்கு வாங்கி தரேன் சைக்கிள் வாங்கி கொடுக்கறதுக்கு ரொம்ப நாள் வீடு கிடைக்கிறதுலாம் இருக்காங்க பங்காளி வந்து ஒரு அஞ்சு ஆயிரம் கொடுக்க வேண்டியது இருந்ததுன்னா அடிச்சுக்கிறது நம்ம பார்த்துருக்கிறோம் வரப்பு சண்டை பார்த்துருக்கிறோம் வரப்புலயே ஒரு மரம் இந்த மரம் என்னது ஒண்ணுதுன்னு பங்காளிங்க வெட்டிக்கிறதுலாம் பார்த்துருக்கிறோம் அப்போ பொருளாதாரத்துக்காக சண்டை போடுக்கிறது தான் நம்ம தமிழ்நாட்டுல எல்லாத்தையும் பாக்குறோம் அப்பாவுக்கு ரெண்டு ரூபாய் அதிகமா கொடுக்க மாட்டான் அப்பா என் பொருள் மண்ணவாரி ஓடுறதெல்லாம் பாக்குறோம் ஆனா தயாரிப்பாளர்கள் யாரு பெத்த கௌதம் இவங்களாம் காசை போட்டு படம் எடுக்கிறாங்கன்னா இவங்க கடவுள் மாதிரி தானே பங்காளிக்கு புள்ளிக்கு பைக் லேட்டா வாங்கி தரேன்னு சொல்றவங்க இவரை நம்பி ஒரு மனிதனு வந்து படம் போடுறாங்கன்னா அவங்கதான் மிகப்பெரிய வழிகாட்டி யார் செய்வா செய்யவும் மாட்டாங்க அதனால் தயாரிப்பாளர் என்பவர்கள் நிச்சயமா குழந்தை அவங்க வந்து திரும்பி அந்த பணத்தை எப்படியாவது கவர்மெண்ட் எடுத்து கொடுத்துட்டா அவங்க இதை விட பெரிய படம் எடுக்கிறதுக்கு அவங்களே உதவி பண்ணுவான் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா பல பேர் படம் எடுக்கிறீங்க கௌரம படத்துக்கு எல்லாம் செலவு பண்றீங்களா இல்லை கொழுத்து போச்சு எல்லாம் அப்படின்னு ரிட்டையர்டாக ஆன பந்து கொண்டு போய் கொடுத்துக்கிறேன்னு கிண்டலா பேசுவான் ஜெயிக்கிற வரைக்கும் நம்மள நம்ப மாட்டாங்க ஜெயிச்சிட்ட பிறகு அப்புறம் இவங்க போய் ஊர்ல யார்கிட்டயாவது இந்த மாதிரி கவர்மெண்ட் வச்சு ஒரு படம் எடுத்தேன் அது வச்சுட்டேன் அந்த காசு வந்துடுச்சுன்னு வாங்கின இடத்துல கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் நீ முதலே போட வேணாம் அவங்களா கொண்டு வந்து இத வச்சுக்க தம்பி நல்ல ராசிப்பா அப்படின்னு ஆரம்பிச்சோம் இல்லையா இந்த இது எப்பயுமே திருவள்ளுவர் கலைக்கூடன்னு பேர் வச்சேன் நான் என் கம்பெனிக்கு என்ன திருவள்ளுவர் என்ன பையனா சரா அவர் எதுக்கு பேர் வைக்கிற இதெல்லாம் வச்சா ஓடுமையா திருக்குறள் எல்லாம் சொன்னா யாருக்கு யா புரியும் நீ படம் முழுக்க திருக்குறள் சொல்லி தொலைக்க போற இந்த படம் ரெண்டு பேர் வாங்காம ஓடிபிட்டா திருச்சி பக்கத்தில் இருக்கிறேன் அப்புறம் படம் ஓடி போயிடுச்சு திருவள்ளுவர் கலை கொடுத்த அதுக்கப்புறம் வந்தவனே ஒருத்தர் சொல்றாரு அந்த திருவள்ளுவர் மேலேயே எடுங்க சென்டிமெண்ட்ன்றான் ஓடிட்டா சென்டிமெண்ட்டும் ஓடலாம் என்ன போனவன் தெரியுமா தரித்திரான் அதனால வெற்றி தான் வந்து நிர்ணயிக்க இல்லையா அதனால வெற்றி தான் முக்கியம் வெற்றின்றது அந்த ப்ரொடியூசர் போட்ட பணத்தை எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா ஒரு நாள் அவங்களே அதுக்குள்ள பிடிச்சி உங்களுக்கு கொடுத்துருவாங்க அதனால அதுக்கு முதல் அவங்களுக்கு வணக்கம் ஏன்னா கௌதமுனை நம்பி படம் எடுத்தாங்களே அப்படி இப்போ நான் கௌதம் ஒரு வார்த்தை சொல்லணும் நான் நான் முதல் படம் நீங்கள்தான் எடுக்கும் பொழுது அஞ்சு சின்ன பசங்களை போட்டேன் வாலிப பசங்க அந்த அஞ்சு பேர்ல கௌதம் ஒருத்தர் அந்த அஞ்சு பேரை வருவாங்க எப்படி வருவாங்க தெரியுங்களா சினிமாவுக்கு வரத்தொடனே சினிமாக்காரனாக இருப்பான் சில பேர் சினிமாவில் வந்து ஜெயிச்சு ஒரு நூறு படம் கொடுத்து எம்ஜிஆர் ஸ்டைல் பண்ணிக்கிட்டாருன்னா பரவாயில்லை சிவாஜி நேசம் பெரிய ஆளாகிட்டு ஸ்டைல் பண்ணிட்டால் பரவாயில்ல ரஜினி பெரிய ஆளாகி கமலாய் பெருசாக பண்ணால் பரவாயில்ல சில பேர் சினிமாவுக்கு வந்தாவே வந்தால் பண்ணிட்டு இருந்தால் தான் நம்மளை மதிப்பான்னு வரும்போதே அப்படி வருவான் அப்படி வருவான் என்ன பண்ணுவான் அங்கே ஷூட்டிங்கில் நாங்கள் சின்ன படம் எடுக்கிறோம் சில வேலைகள்லாம் இருக்கும் மக்களை ஓட்டணும் ஜனங்கள் கூட்டம் நிறைய வந்துடும் சாப்பாடு பரிமாறது சில வேலைகள்லாம் இருக்கும் கொஞ்சம் லேட் ஆகிடும் சில வேலைகள்லாம் இருக்கும் அதுலேயும் சில பசங்க வந்த பசங்க வரும்போதே சினிமாக்கார மாதிரி அப்படி ஒரு ஷார்ட்ல ஏதோ நடிச்சுட்டு வயசாகிற மாதிரியும் ஒரே டேக்லேயே நடிச்சுட்டாராம் அது போய் ஓரமாக நிற்கிற மாதிரி பையன் எத்தனைக்கும் ஆனா கௌரமன் எப்படின்னா அந்த நடிக்கிற நேரம் போக கூட்டத்தை அவங்க கிட்ட அந்த ஊருக்காரங்கிட்ட வந்து இடம் நடிக்கிறதுக்கு நாங்க என்ன பண்ணோம் சும்மா பெரியா கூட இடம் பிடிப்போம் இல்லையா ஷூட்டிங்கு அதை போய் கேட்கறது இவ எதுவும் புனிசர் மாதிரி இருப்பான் அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி இருப்பான் எல்லா வேலையும் செய்வான் அப்போ தான் ஒரு சினிமாக்காரன் இல்லை இந்த தமிழ் மண் வாசனக்காரன் அப்படின்னு அப்போ ஆலி நாள் வேலை செஞ்சாப்ல அப்பவே அவர்கிட்ட ஒரு இருந்தது இது நம்ம போட இது இது எப்படியாவது நல்லா வரணும் அப்படின்னு பேசத்தில் கூட மரியாதை கோபப்பட்டா கூட மரியாதையா தான் பேசுவான் கோவப்பட தான் ஆனால் மரியாதையாக தமிழில் நல்லா கோவப்படுவான் தமிழை கோவப்படுவாதான் முக்கியமான விஷயம் அப்படி அதுக்கப்புறம் தான் நம்ம சீரியல் பார்த்தேன் சந்தனக்காடு அது இது நல்லாவே ஒரு தமிழ் உணர்வு உள்ள ஒரு அற்புதமான இளைஞன் அரசியல் பார்வை இருக்கு அவருக்கு வந்து ஏதாவது சாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கு இவரை நம்பி பண்ண உங்களுக்கு முதல்ல நான் நன்றி ரெண்டாவது தமிழ்நாட்டில் உலகம் தழுவி பெரிய படமும் வரணும் ஒரு தோட்டம்னா ஒரு ஆலமரமும் இருக்கணும் மரமும் இருக்கணும் அங்கே நெல் வயலும் இருக்கணும் எல்லாம் இருந்தால் தான் ஒரு பெரிய தோட்டம்னு சொல்ல முடியும் ஆனால் ஒன்று மட்டும் ஆலமரம் இருக்குல்ல அதுல போய் நிழல் கிடைக்கும் அரச மரத்துல நிழல் கிடைக்கும் ஆனா ஜாண்டோன்னு நெல்லு தான் வாழ வைக்கும் ஆலமரத்தின் இருக்குல்ல அதுல வரக்கூடிய அரிசி தான் நம்மள வாழ வைக்கிறது அதனால எவ்வளவு பெருசுன்றது முக்கியம் இல்ல அது என்ன நம்ம உயிருக்கு பயன்படுதான் நெல்லு ஒரு ஜான் நெல்லு வந்து வாழ வைக்கிறத ஒரு ஆலமரம் அரச மரமும் செய்ய முடியாதுன்னு போது பெரிய படங்கள் எண்ணிக்கையுமே வந்து சமுதாயத்தை மாற்றத்தை கொண்டு வந்தது இல்லை ஒரு பதினாறு வயல எடுத்துக்கோ டேலி போறதுக்கோ கிரைன் வைக்கிறது கூட காசு இல்லாம அவர் ஏதோ கிரேன் மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டா ஒரு ஏழு லட்சத்துல பண்ண ஒரு படம் இன்றைக்கும் பேசப்படுகிறது சின்ன பட்ஜெட் படங்கள் தான் மிகப்பெரிய சாதனை அது நான் சொல்றது ஜானோன்னு நெல் இந்த இந்த அறுநூறு கோடி எழுநூறு கோடிலாம் என்னன்னா ஆலமரம் அரசு மாதிரி எனக்கா கொஞ்சம் வெயிலுக்கு போய் தங்கிக்கலாம் அவ்வளோ தான் அதுக்கு எல்லாம் கிடையாது அது அதனால் சின்ன பட்ஜெட்டில் நல்ல தரமான படங்களை கொடுக்குற அந்த எதிர்பார்ப்பு இருக்குது சமுதாயத்துக்கு கொடுக்குறாங்க நீக்கும் கொடுக்குறாங்க அந்த வகையில் கவுர்மெண்டிய படைப்புகள் வரவேற்கிற ரெண்டாவது கவுர்மெனுக்கு ஒரு மண் வாசனை இருக்குது ராஜிக்கிரன் இருக்கார் இல்லையா நீ மறுபடியும் சொல்ற ராஜகிரன் சார் மாதிரி சீமான் இங்க வாப்பா நீ நீ வாப்பா வா என்னது இது அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய படங்களை வரது நான் தப்புன்னு நான் சொல்லல வாங்க லெவலுக்கு சொல்லுங்க ஆனால் இந்த ஊரில் ரிலீஸ் பண்ணுறீங்க இந்த ஊர் கலாச்சாரம் பண்பாடு இல்லாமல் என்னத்துக்கு இந்த ஊரில் ரிலீஸ் பண்ணணும் தமிழ்நாட்டு மக்களையும் அவங்களுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் அரசியலையும் சொல்லாத படம் தமிழ்நாட்டில் வரக்கூடாது இது என்ன தமிழ்நாடு என்ன வந்துட்டு போற ஒரு விருந்தாளிகரம் அது அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர் பாருங்க பேருங்களே இந்த காலத்தில் வந்து தமிழில் பேர் வர்றதே கிடையாது படங்கள்ல இது இங்கிலீஷ் படமா எதுன்னு தெரியல இங்கிலீஷ்கார கூட இங்கிலீஷை கொஞ்சம் மாற்றி வைக்கிறான் எல்லாமே ஆங்கிலத்தில் வருது இது எங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்குது இது இங்கிலீஷ் படமா ஒருவேளை உள்ள போயிட்டு தமிழ்ல வர மாதிரி ஆனா இந்த மாதிரி தம்பி படையாண்ட மாவீரன் நான் புடிசு கவுன்சில் இருக்கும்பொழுது பாண்டியன் கேட்டு பாருங்க என்ன திட்டம் கொண்டு வந்து தமிழ்னு பேர் தலைப்பு வச்சு எல்லாம் கொண்டு சப்சியே கிடையாது இன்னும் இன்னைக்கு இனிமேல் இல்லை கோலா பண்ணி விட்டாங்க எல்லாம் சப்சிடி கிடையாது ஒன்று தமிழ் தலைப்பு வரணும் அதுக்காக ராமதாஸ் ஐயா வந்து ரொம்ப போராடினார் நாங்கள் அவரோட இளைஞர்கள் உதட்ட போராடுங்கிறீங்களா தமிழை தலைப்பு வைக்கிறதுக்காக ராமதாஸ் ஐயா அழுது போராடினா சீமான் தம்பி சொல்லவே தேவையில்லை அவர் எல்லா இடத்துலையும் அவர் பேச்சிலையும் சரி எல்லாத்துலையும் தெரியும் மணிக்கணக்காச தமிழை மறக்காமல் பேசுகிறாரு ஆக என்னன்னா தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒன்றாலும் யார் வேணாலும் வாங்க ஆனால் வணக்கமாக ஆள்கிறதோ அனுபவிக்கிறதோ எங்கிட்ட விட்டுருங்க நீ விருந்தடியா இருங்க விருந்தடி உள்ள படுத்து உள்ளூர்கார தென்னையில் பட்டுக்கிற வேலை இருக்க கூடாது அது வந்து அது இல்ல இல்லாது நான் ஒரு படகத்தில் வரவேட்ன ஒரு ஏழு எட்டு வீடு வச்சிருப்பார் பெரியவர் கவுனமணி சார் கொஞ்சம் எல்லாத்தையும் வாடகை விட்டுப்பட்டு எவனும் வாடகை கொடுக்குறது கிடையாது இவர் கட்சியில தெருக்கு பின்னர் வெளியில் இருக்கிற தென்னையில் படுத்து கட்டப்பாரு பொன்னு கட்டு பிடிக்கிறது கிடமில்லாமல் அவர் ஓனர் எதுக்கு சொல்லணும் இப்படி தான் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் நாம் எல்லாருக்கும் தமிழ் தமிழ் அதாவது மறுபடியும் தம்பி சீமாலாம் இருக்கிறதுனால நல்லா வந்து கொஞ்சம் அரசியல் பேசலாம் ஏன்னா சீமான் என்பது ஒரு மைக் நான் பத்து பேருக்கிட்ட போய் பேசினா ஒரு லட்சம் பேருக்கு போகிறோம் அது என்னென்னா அந்த பொட்டன்சியாலிட்டி தமிழ் ஆற்றல் நம்பிக்கை அதில் பண்ண என்ன சொல்றேன் வந்த டக்குன்னு ஆ தமிழில் பேர் வைக்கல வரி சலுகை இல்லைன்னு நம்ம சொன்ன இப்போ டக்குன்னு சொல்லி வீட்டு உரிமையாளர்கள் வெளியில பட்டுக்கணும் இந்த உள்ள படுகிற என்ன தெரியுமா தமிழ்நாட்டில் தயவு செய்து சொல்லுகிறேன் யார் ஒன்னாலும் வரட்டும் யார் ஒன்னாலும் இருக்கட்டும் யார் ஒன்னாலும் பிசினஸ் பண்ணு தமிழ்நாட்டு ஆழம் நினைக்காது ஒரு தடவை ராமதாஸ் ஐயா வந்து என்ன கூப்பிட்டு வந்திருக்காங்கள கேளுங்க ராமதாஸ் ஐயா கூப்பிட்டு திருச்சில கூப்பிட்டாரு அங்க போய் நான் கலந்துக்கிட்டேன் ஒரு கட்சி இது அவன் கலந்துக்கும் போது ஒரு மேடையில் தான் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு அதில் என்ன பேசுனா தமிழர்கள் பத்திய ஒரு விஷயம்தான் அவர் தமிழர் பத்தி நல்லா பேசினார் யார் அமிர்தா செய்யலாம் அவர் தமிழ் உணர்வு உள்ளவர் அப்புறம் மணி ஐயா அவங்க பேசுறாங்க நீங்க தான் வரவேற்பு பேசுறீங்க இல்லையா நான் வந்தேன் நீ நம்ம கட்சிக்கு வாங்கன்னு சொல்லி எதுவும் பக்கத்தில் உட்கார சொன்னாங்க நான் சொன்னேன் நீங்க பேரே தமிழ் பேர் வைக்கல நான் தான் சொன்னேன் இல்லையா நான் பேசும்போது சொன்னேன் நான் பாட்டாளி மக்கள் கட்சின்னா என்ன ஒரு பாட்டாளி இந்தி பாட்டாளியா தெலுங்கு பாட்டாளியா இதுல எந்த ஊர் பாட்டாளியும் நானு தமிழ் பாட்டாளி கட்சின்னு வைக்க தமிழர் பாட்டாளி கட்சின்னு வைக்க வேண்டியதானே எல்லாருக்கும் பொறுப்பு மாதிரி வச்சிட்டீங்க தமிழர் பாட்டாளின்னு இருந்தா நான் வரேன் சொல்லி பேசிட்டு வாங்க நான் ஏன் கேக்குறேன்னா நீ எது ஒண்ணால எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது நம்ம தமிழன்ற ஒரு அடையாளம் இல்லன்னா அப்புறம் என்ன தமிழ்நாட்டுல ஒரு கட்சி தமிழ்நாட்டுல எனக்கு பற்றிய கூட நான் நீங்க என்ன பேச தெரியுமா நீங்க வந்து தெருக்கு மாவட்டம் இந்த வட மாவட்ட மாவட்டங்களை வளமா இருக்கீங்க தமிழ பேர் வரும் சொல்லிட்டு ரொம்ப போராடுறீங்க நான் வரவேற்கிறேன் அங்க ஒரு மாரவாடி வந்தது யாரும் திருவண்ணாமலையில ஒரு எம்எல்ஏ மாரவாடி இங்க ஏதோ உக்கன் சம்துன்னு வர்த்தன் ஒரு மாரவாடி எங்க மதுரா இருந்தா இந்த பெல்ட் வந்து நம்ம வன்னியர் பெல்ட்னு இருக்கீங்களே அவர் ரெண்டு பேரும் பெல்ட் எடுத்து அடிச்சிருந்தா ஓடி போயிருப்பாள் இந்த பெல்ட் நான் அவர் கேட்டேன் உங்க பெல்ட்ல வந்து ரெண்டு மாரவாடி வந்து எம்எல்ஏ ஆயிருக்கிறான் அதை கேட்க முடியல அப்புறம் என்னத்த நீங்க போய் கேட்க போறீங்கன்னு போது ஏமா இவனை கூட்டணும் மாதிரி ஆயிடுச்சு அவனுக்கு நான் சொல்ல வரக்கணும்னா கொள்கை கோட்பாட்டில் தெளிவா இருக்கணும் அதாவது சில கொடி வச்சிருப்பான் எந்த கட்சிக்கும் ஜாயின் பண்ண மாதிரி சில கொடி எல்லாருக்கும் ஒத்து போற மாதிரி சில துண்டு எந்த கட்சிக்கு போனாலும் இது நம்ம கட்சி அந்த மாதிரி சில கலை அப்படி இருக்க கூடாது சொன்னா உறுதியா அதுல இருந்தோம்னா என்னைக்கா ஒரு நாளைக்கு ஜெயிப்போம் அப்படிதான் காமராஜர் ஜெயிச்சாரு காங்கிரஸ் இருந்து வேலை விட்டார்னு ஒரு காமராஜர் புரியுதுங்களா அவர் காலத்தில் மாதிரிலாம் தமிழ்நாட்டு வளர்ச்சி வரல அண்ணா சொல்லவே தேவையில்ல மறுமலர்ச்சி ஏற்படுத்தினார் இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் மறுமலர்ச்சி தம்பி கௌதம் மேல எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா தமிழன் படையெடுக்கிறான் இந்த படம் தமிழ்நாடு பூரா நல்லா ஓடணும் அதுக்கு என்ன பண்ணா பழத்தில் நடிச்சு அப்படியே வீட்டுக்கு போயிடக்கூடாது நடிச்சுவேன் டைரக்டரு கேமராமேன் எல்லாரும் ஊருக்குள்ள பிரிச்சு கொடுத்து பிரதமன் நீ திருச்சில ஓட வைக்கிறது ஒவ்வொருத்தருக்கும் பிரிச்சு கொடுங்க படம் முடிச்சு இது நல்ல பெய் வெற்றி படமா ஆகிட்டா அப்புறம் இந்த காசு வச்சு பல படங்கள் எடுக்கலாம் அதனால இதுக்கான டெக்னீஷியன் தான் இப்பெல்லாம் என்ன பண்ணா அந்த நடிச்சுட்டு சாப்பிட்டு முடிஞ்சாவே போயிடுறான் அந்த படம் லீஸ் ஆச்சா அது நாள் ஓடிச்சு போட்ட பணம் வந்துதான் கேட்கறது கிடையாது நடிகர் பல பேருக்கு நடிச்ச பிறக்க தலைப்பே தெரியாது இப்போ கூட ஒரு படம் போய் நடிச்சுட்டு வந்தேன் என்ன படம் அப்படின்னு கேட்பான் ஏன்னா காசு வாங்க நீ உனக்கு என்ன படம்னு தெரிய விடாதா ஒருத்தர் கூட விடாத இந்த படத்தை வேலை செய்தா சி பெரிய இந்த வீட்டில் இந்த கிராமத்தில் கொண்டு போய் இதில் ஆட்டுப்படையில் எல்லாத்தையும் அடிப்பானுங்களை பட்டி அந்த மாதிரி போயிட்டு படம் ஓடி வெளியில் வர வரைக்கும் கூட போய் எல்லாரையும் வச்சு வேலை வாங்க அதனால் இந்த படம் வெற்றி பெறணும் கௌதமன் ஜெயிக்கிறது கௌதமன் சம்மந்தப்பட்டது அல்ல ஊரும் கவுதி மட்டும் தமிழே இல்லை இருக்கிற எல்லாரும் சேர்ந்து மேல வரணும் அதனால தலைப்பு முதல்ல தம்பி சீமான அவர்களுடைய அன்போடு கேட்டுக்கிறேன் தலைப்பு தமிழ்ல இல்லைன்னா அது தமிழ் படம் இல்லை ஒத்துக்காத தமிழ்நாட்டை ஏன் ரிலீஸ் பண்றேன் வேற ஊர்ல ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் கொண்டு வாங்க அப்படி எதுக்கு இது பண்றீங்க தமிழ்நாடுதான் இப்போ ஒரு சின்ன ஒரு சீமான சீமான தம்பி வந்து அழகா அதுக்கு உடனே பதில் கொடுத்துருக்காங்க ரொம்ப பாராட்டணும் அதனால கமல் சார் பாருங்க ரொம்ப நாளாக அவர் வந்து அவர் பேசுறது இந்தியன் மாதிரியே பேசியிருந்தார் இந்தியனாகவே இருந்தார் அவர் கட்டாயம் எம்பி ஆன உடனே தமிழ் ஆகிட்டார் இல்லையா இதை ஒன்று அனுபவம் அவரை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு தப்பு இல்லை ஒரு மனிதனுக்கு ஞானம் அது லேட்டாக கூட வரும் முன்னாடி வர்றதுக்கு இன்னும் லேட்டாக தான் வரும் தமிழன்னு தைரியமாக ஒன்று சொன்னார் சிக்கல் வந்தது ஆனால் பின்வாங்கலை அவர் என்னென்ன காரணம் நிறைய படிப்பார் நிலவரு நாலேஜ் உள்ளவர் பார்த்தாரு இன்னமும் உலக நாயகன்றாருங்க அப்புறம் இந்திய நாயகன்றாருங்க ஒன்றும் காசு போட்டு பணம் போட்டால் தீப்படமாட்டது இந்தியா வரநாட்டுக்காரன் நம்மளை வந்து தூக்கி போடுறான் தமிழன்னா வரநாட்டுக்கார ஏற்றுக்க மாட்டான் அங்கே மட்டும் பண்ணுறான் உறவு பெரிய நாயகனா உலக நாயகனாக இருக்கிற நம்மளை வரநாட்டுக்காரன் உத்துமாட்றானே இதெல்லாம் பார்க்குறாரு இன்னத்துக்கு பொலியை வாழணும் தமிழன்ட்டு முடிஞ்சு போயிடுச்சு தமிழ நீ வேலைக்கு பாருன்னு சொன்ன தைரியமாக சொன்னாலே அதை தம்பி சீமன் அவர்கள் அழகாக பாராட்டினாரு அந்த மாதிரி தம்பி கவர்மெண்ட் அவருக்கு உதவி பண்ண தமிழ் யூனிட் இது தமிழர்களுக்கு உருவாக்கக்கூடிய படம் இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து நிறைய ஓடணும் மற்ற படங்களும் ஓடட்டும் அது எங்கே வச்சுக்கணும்னா தென்னை மேலே படுகு வைக்கிற மாதிரி விருந்தாளி வந்தால் தென்னியில் படுங்க அது தனி நீ சாப்பிட்டு சாப்பாட்டு கொஞ்சம் கொடுத்துட்டு எப்பப்பா புறப்படுறேன்னு சொல்கிற அளவுக்கு தான் வச்சுக்கணும் வெளியாகல இங்கே என்ன பண்ணுறேன்னா முதல்வர்களே நம்மளாலே இல்லை கடைசியாக ஒரே ஒருத்தர் வாசம்பட தெரியுறேன் தம்பி சினிமா ரொம்ப பயன்படும் கண்ணத்தில் போய் நான் படம் எடுத்தேன் அங்கே போய் படம் எடுத்தேன் அங்கே வந்து நான் ராஜகுமார் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்களே நம்ம வீரப்பன் எல்லாம் பண்ணார் இல்லையா அப்போ கூட நான் என்ன பண்ண மனசாட்சியோட ராஜகுமார் ஒரு பெரிய சினிமா பெரிய ஆளாக இருக்காரு அதனால் நம்மால் தான் வீரப்பன் ஐயா கூட ஆனால் ராஜகுமார் சினிமாவில் சாதிச்சு கஷ்டப்பட்டு மேலே வந்துடுவது அங்கே எனக்கு மன்றம் இருந்தது பெங்களூரில் திருவூரில் நற்பணி மண்டலம் தான் வச்சுருந்தேன் அந்த மண்டலம் வந்து சார்பா நான் நெருமரா சொல்லி நான்